அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய யாருக்காவது அடிக்கடி மனநிலையில் மாற்றம் ஏற்படுகின்றதா? ஆம் என்றால் இந்த காணொளியை நீங்கள் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். நமக்கு வரக்கூடிய பலவிதமான கேள்விகளில் இது சம்பந்தமான கேள்விகளும் அதிகமாக வந்து கொண்டிருந்ததனால் இதற்கான காணொளியானது இன்று பதிவேற்றம் செய்யப்படுகின்றது. தங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஆண் மற்றும் பெண்களின் மனநிலை அவ்வப்போது திடீரென எந்தவிதமான காரணமும் இல்லாமல் மாற்றத்திற்கு உள்ளாகின்றது. இதனால் எங்களுக்கு மிகவும் பயமாக இருக்கிறது என்று நமது அன்பர்களில் ஒரு சிலர் கேட்டிருந்தார்கள். மருத்துவ சிகிச்சைகள் கொடுத்தும் எந்தவிதமான பலனும் கிடைக்கவில்லை என்றும் தெரியப்படுத்தியிருந்தார்கள். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். இதுபோன்று எந்த மருத்துவ சிகிச்சைக்கும் கட்டுப்படாமல் மனநிலை அவ்வப்போது மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய நபர்கள் உங்கள் வீட்டில் இருந்தாலோ, உறவினர்கள், நண்பர்கள், தெரிந்தவர்கள் என யாராவது இருந்தாலோ அது எதனால் ஏற்படுகிறது என்கின்ற காரணத்தை நமது காணொலியை நீங்கள் பார்ப்பதன் மூலமாக தெரிந்து கொள்ள முடியும். நமக்கு பிடிக்காத நபர்கள் அல்லது நம்மை பிடிக்காத நபர்கள், நம்மை ஏதாவது ஒரு வழியில் பாதிப்படைய செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள், நமக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்காமல் இருப்பதற்காக அல்லது ஏதாவது ஒரு வழியில் நம்மால் பாதிக்கப்பட்ட நபர்களாக இருந்தால் இது போன்ற வேலைகளை செய்வார்கள். இது பலரும் ரகசியமாக செய்து கெட்டவர்களை மட்டும் அல்லாமல் நல்லவர்களையும் பாதிப்பதனால் இது எப்படி நடக்கிறது என்கின்ற விபரத்தினை இன்றைய காணொளியில் நாம் பதிவேற்றம் செய்கின்றோம். மனநிலை மாறக்கூடிய நபர், மனநிலை சரியில்லாமல் இருந்து குறைந்த வயதில் இறந்த ஆண் அல்லது பெண்ணினுடைய பிணம் எரித்த இடத்தில் அடுத்த நாள் நீர் தெளித்து சாம்பலை ஆற்றிவிட்டு இறுதி காரியத்திற்கு உண்டான அனைத்து வேலைகளையும் முடித்த பிறகு இறந்தவரை எரித்த இடத்தில் நவதானியம் தெளிக்கும் முறை என்பது ஒன்று இருக்கின்றது. அவ்வாறு இருக்கக்கூடிய நவதானியம் தெளிக்கும் முறை, அவ்வாறு செய்யக்கூடிய நேரத்தில் தெளிக்கப்படக்கூடிய நவதானியங்களை சம்பந்தப்பட்ட நபர்கள் அங்கிருந்து வெளியேறிய பிறகு ஒரு சிறிய பிளாஸ்டிக் கவர் அல்லது பிளாஸ்டிக் டப்பாவில் அங்கிருந்து தெளிக்கப்பட்டிருக்கக்கூடிய நவதானியங்களை குறைந்தது ஒரு பத்து கிராம் என்கின்ற அளவிற்காவது எடுத்து வந்து எந்த ஒரு நபரை பாதிக்க வேண்டுமென்று இருக்கின்றார்களோ அந்த நபருக்கு அந்த நவதானியத்தை லேசாக மண் சட்டியில் அரை வறுவலாக வறு சூடு ஆறிய பிறகு கருங்கல்லை வை பொடித்து அல்லது சிறிய அளவிலான உரலில் இட்டு இடித்து அந்த பொடியை எந்த நபருக்கு மனநிலை பாதிப்படைய வேண்டும் அல்லது மனநிலையில் அடிக்கடி மாற்றங்கள் ஏற்பட்டு பாதிப்படைய வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு சாப்பிடக்கூடிய உணவு பதார்த்தங்களில் கலந்து கொடுத்து விடுவார்கள். இது மிகவும் பாவகரமான செயல் என்பதனால் இதற்கு கண்டிப்பாக கர்ம பலன்கள் உண்டு. இதுபோன்று யாராவது செய்திருந்தால் மட்டுமே உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஆணுக்கோ அல்லது பெண்ணுக்கோ மனநிலை மாற்றம் என்பது திடீர் திடீரென மாறிக்கொண்டிருக்கும். இது போன்று பாதிப்படைந்த நபர்கள் உங்கள் வீட்டில் இருந்தால் அவர்களுடைய இந்த பிரச்சனை சரியாக வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் இதை முறிக்கக்கூடிய மாற்று வழிமுறைகள் உங்களுக்கு தேவைப்பட்டால் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டு பயன்பெற முடியும். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.